வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ டுவெல்த்து கெமிஸ்ட்ரியில், அதாவது யூனிட் ஃபோர்த்து யூனிட்டில் இடைநிலை தனிமங்கள், அதாவது transition elements and inner transition elements. So இதில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, இடைநிலை தனிமங்கள் என்பன யாவை, எடுத்துக்காட்டு தருக அப்படின்னு கேட்பாங்க. மூன்றாவது தொகுதியிலேருந்து பன்னெண்டாவது தொகுதி வரை இருக்கக்கூடியதெல்லாம் இடைநிலை தனிமங்கள். மூணாவது தொகுதியில் என்ன ஸ்டார்ட் ஆகும்? ஸ்காண்டியம். பன்னெண்டாவது தொகுதியில் இந்த ஜிங்கில் போய் முடியும். மூணாவது தொகுதியிலேருந்து பன்னெண்டாவது தொகுதி வரை வந்து இடைநிலை தனிமங்கள். என்ன சொல்லணும், ரொம்ப முக்கியமான ஒன்று, முழுவதும் நிரப்பப்படாத டி ஆர்பிட்டால்களை கொண்டிருக்கக்கூடிய தனிமங்கள். உதாரணம் பார்த்தீங்கன்னா இரும்பு, கோல்டு, சில்வர் இதெல்லாம் சொல்லலாம். கண்டிப்பாக மூணு உதாரணம் சொல்லுங்கள். எஸ் தொகுதிக்கும் பி தொகுதிக்கும் இடைப்பட்ட தனிமங்கள் வந்து இடைநிலை தனிமங்கள், இந்த பிரிட்ஜ்டு எலிமெண்ட் சொல்லுவாங்க. சரிங்களா? எஸ் தொகுதி தனிமங்களுக்கும் பி தொகுதி தனிமங்களுக்கும் இடைப்பட்ட தனிமங்கள் வந்து இடைநிலை தனிமங்கள். அடுத்து அடுத்து கொஸ்டின் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஆவர்த்தன அட்டவணையில் டி தொகுதி தனிமங்களின் இடம் பற்றி கூறுக. அந்த பீரியாடிக் டேபிளில் எந்த தொகுதியில் இருக்குன்னா மூணாவது தொகுதியிலேருந்து பன்னெண்டாவது தொகுதி வரை உள்ள தனிமங்கள்லாம் இடைநிலை தனிமங்கள். இப்போ த்ரீ டி வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான்காம் வரிசை scandium to zinc. Four D வரிசை, அதாவது ஐந்தாம் வரிசை வந்து yttrium to cadmium. Five D வரிசை ஆறாம் வரிசை வந்து ஆஃப்னியம் டு மெர்க்குரி, ஹெச்எஃப்னா ஆஃப்னியம். ஏழாவது வரிசை வந்து தனிமங்கள் வந்து எல்லாமே கதிரியக்கத்தன்மை கொண்டது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்த்துங்க. இடைநிலை தனிமங்கள் என்பனையாவை எடுத்துக்காட்டு தருக. ஆவர்த்தன அட்டவணையில் டி தொகுதி தனிமங்களின் இடம் பற்றி கூறுக. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், ஃபோர் டி வரிசை தனிமங்களின் ஆக்சிஜனேற்ற நிலைகளை விளக்குக. இந்த ஃபோர் டி வரிசை அப்படின்னு சொல்லும்போது இட்ரியம் அப்படின்னா ப்ளஸ் த்ரீல இருக்கும். இந்த ருத்தீனியம் வந்து ப்ளஸ் டூலேருந்து ஆரம்பித்து ப்ளஸ் எட்டு வரைக்கும் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான ஃபோர் டி வரிசை தனிமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன், ஃப்ளூரின், குளோரின் இந்த மாதிரி அதிகமான எலக்ட்ரான் கவர்த்தன்மை இருக்குது பாருங்கள். அந்த தனிமங்களோடு சேர்ந்து உருவாக்கக்கூடிய சேர்மங்கள் தான் அதிகபட்ச ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றுள்ளன. உதாரணம் இப்போ ருத்தினியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ருத்தினியம் டெட்ராக்சைடு. ஸோ இந்த ருத்தினியம் டெட்ராக்சைடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதில் ருத்தினியம் வந்து ப்ளஸ் எட்டு வரைக்கும் ஆக்சிஜனேற்ற எண்ணில் இருக்குது. இப்போ என்ன சொல்லுவீங்க? இட்ரியம் அப்படின்னா ப்ளஸ் த்ரீ, ருத்தினியம்னா ப்ளஸ் டூலேருந்து ப்ளஸ் எட்டு வரைக்கும். அடுத்து கேட்மியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்கும், ப்ளஸ் டூவில் இருக்கும்.
இப்போ பொதுவாக வந்து ஃபோர் டி வரிசை தனிமங்கள் வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், ஆக்சிஜன், ஃப்ளூரின், குளோரின் போன்ற அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை கொண்ட தனிமங்களோட உருவாக்கக்கூடிய சேர்மங்கள் அதிகபட்ச அதிகபட்ச ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றுள்ளன. உதாரணம் ருத்தினியம் டெட்ராக்சைடு. ஸோ இதில் வந்து ருத்தினியத்தோட ஆக்சிஜனேற்ற எண் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் எட்டுன்னு இருக்கும். சரிங்களா? அடுத்தது த்ரீ டி வரிசை தனிமங்களின் மாறுபடும் ஆக்சிஜனேற்ற நிலையை விளக்குக. என்னன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ் ஆர்பிட்டாலுக்கும் என் மைனஸ் ஒன் டி ஆர்பிட்டாலுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஆற்றல் வேறுபாடு குறைவாக இருக்கும். ஸோ அதனால் எலக்ட்ரானை ஈஸியாக நீக்கிக்கிட்டே வரலாம். எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை அதிகமாகும் போது ஆக்சிஜனேற்ற எண்ணும் எப்படி இருக்கும்னா அதிகரிக்கும். இந்த தொடரோட துவக்கத்தில் பொதுவாக வந்து த்ரீ டி வரிசையில் தொடரோட துவக்கத்தில் ப்ளஸ் த்ரீ ஆக்சிஜனேற்ற நிலை வந்து நிலைப்புத்தன்மை கொண்டது. தொடரோட இறை இறுதியில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூன்னு வந்து நிலைப்புத்தன்மை கொண்டது. இந்த த்ரீ டி வரிசையில் தான் முதல்ல வர்றது ஸ்காண்டியம். ஸோ இது வந்து பொதுவான ஆக்சிஜனேற்ற எண் வந்து ப்ளஸ் த்ரீ. மேங்கனீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் டூலேருந்து ப்ளஸ் செவன் வரைக்கும் இருக்கும். காப்பர் பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒன்லேருந்து எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா ப்ளஸ் டூ வரை இருக்கும். இதுதான் த்ரீ டி வரிசை தனிமங்களோட மாறுபடும் ஆக்சிஜனேற்ற நிலை. சரிங்களா? அடுத்து பாருங்கள் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இடைநிலை தனிமங்கள் அதிக உருகுநிலையை பெற்றுள்ளது ஏன்? இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. வலிமையான மெட்டாலிக் பாண்டிங், உலோக பிணைப்பு அது இருக்கணும். அணுக்களுக்கிடையே வலிமையான கவர்ச்சி விசை இது இருக்கணும். அணுக்களுக்கிடையே வலிமையான கவர்ச்சி விசை இருக்கிறதாலையும் வலிமையான உலோக பிணைப்பு இருக்கிறதாலையும் இடைநிலை தனிமங்கள் அதிக உருகுநிலை பெற்றுள்ளன. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் வந்து இருக்கிறதுலே அதிகமான உருகுநிலை யாருக்குன்னா டங்ஸ்டனுக்கு தான். மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் இருக்குது டங்ஸ்டனுக்கு. டங்ஸ்டனோட சிம்பிள் வந்து டபிள்யூ. அடுத்தது இடைநிலை தனிமங்கள் உலோக கலையை கலவையை உருவாக்க காரணம் என்ன? உலோக கலவைன்னா என்ன? ஒரு உலோகம் இன்னொரு உலோகத்தோட சேர்ந்துருக்கிறது. அப்படி சேரணும் அப்படின்னா ஒரே இணைத்திறன் அமைப்பு மற்றும் படிக அமைப்பு இருக்கணும். ஒரு உலோகத்தை மற்றொரு உலோகம் இடப்பெயர்ச்சி செய்து உலோக கலவையை உருவாக்கும். ஒரு உலோகத்தை இன்னொரு உலோகம் வந்து இடப்பெயர்ச்சி செய்து என்னத்தை உருவாக்கும்? உலோக கலவையை உருவாக்கும். உதாரணத்துக்கு கோல்டும் காப்பரும் சேர்ந்தது ஒரு உலோக கலவை. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்தது வந்து இடைநிலை தனிமங்கள் அணைவுச் சேர்மங்கள் உண்டாக்குவது ஏன்? அணைவுச் சேர்மங்கள் உண்டாக்குவது ஏன்? அந்த இடைநிலை தனிமங்கள் உருவளவில் சின்னதாகவும் நேர்மின் அடர்த்தி, அதாவது புரோட்டான்களோட எண்ணிக்கை நேர்மின் அடர்த்தி அதிகமாகவும் பல வெற்று டி ஆர்பிட்டால்கள், அதாவது என் மைனஸ் ஒன் டி ஆர்பிட்டால்கள் இருக்குது. இந்த மூணு காரணத்தால் தான் சிறிய உருவளவு, அதிக நேர்மின் நடத்தி, பல வெற்று என் மைனஸ் ஒன் டி ஆர்பிட்டால்கள் இருக்கிறதா தான் இடைநிலை தனிமங்கள் எதை உருவாக்குது? அணைவு சேர்மங்கள். இந்த டி ஆர்பிட்டால்கள் என்ன பண்ணுன்னா எலக்ட்ரான்களை பெறக்கூடியது, ஏணிகள்டேருந்து எலக்ட்ரான்களை பெறக்கூடியது. உதாரணம் பார்த்தீங்கன்னா கே ஃபோர் எஃப்இசிஎன் சிக்ஸ், அதாவது பொட்டாசியம் ஹெக்ஸாசைனோ ஃபெர்ரேட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ், இடைச்செருகல் சேர்மங்கள் அப்படின்னா என்ன? இடைச்செருகல் சேர்மங்கள்னா ஒரு உலோகங்களோட அணிக்கோவை தளத்தில், இதில் அணிக்கோவை தளத்தில் அதில் இருக்கக்கூடிய இடைச்செருகல் துளைகளில் சின்ன அணுக்கள் வந்து இடம் பெற்றுச்சுன்னா, அதாவது கார்பன், நைட்ரஜன், ஹைட்ரஜன் போன்ற சிறிய அணுக்கள் இடம்பெறுவதால் கிடைக்கக்கூடிய சேர்மங்களுக்கு பேர் இடைச்செருகல் சேர்மங்கள். ஒரு உலோகங்களோட அணிக்கோவை தளத்தில் உள்ள இடைச்செருகல் துளைகளில் கார்பன், ஹைட்ரஜன், நைட்ரஜன் போன்ற சிறிய அணுக்கள் இடம்பெறுவதால் கிடைக்கக்கூடிய சேர்மங்களுக்கு பேர் இடைச்செருகல் சேர்மங்கள். உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம்னா டைட்டேனியம் கார்பைடு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த இடைச்செருகல் சேர்மங்களோட பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடினமானதாக இருக்கும், அதிக உருகுநிலை கொண்டதாக இருக்கும், சிறந்த வெப்பம் மற்றும் மின்கடத்தும் தன்மை கொண்டதாக இருக்கும். இதோட உலோக ஹைட்ரைடுகள் வலிமை மிக்க ஒடுக்கிகளாக இருக்கும். உலோக ஹைட்ரைடுகள் வலிமை மிக்க ஒடுக்கிகளாக இருக்கும். இதோட உலோக கார்பைடுகள் வேதி மந்தத்தன்மை கொண்டதாக இருக்கும். இதெல்லாம் வந்து இடைச்செருகல் சேர்மங்களோட பண்புகள். ஒரு முறை பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் இடைச்செருகல் சேர்மங்கள் என்றால் என்னன்னு ஒரு டூ மார்க் கொஸ்டின் கேட்டாங்க. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் த்ரீ மார்க் கொஸ்டினில் இடைச்செருகல் சேர்மங்களோட பண்புகள் யாவை அப்படின்னு கேட்டாங்க. நல்லா பார்த்துங்க டியர் ஸ்டூடெண்ட்ஸ்.